ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டுக்கு போகலான்னு காலையிலே ரெடி ஆகி எங்கள் அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். பசங்க எல்லோரும் ஊருக்கு போயாச்சு. மீன் மட்டும் தனியாக வீட்டில் இருக்குது. மீனை விட்டுட்டு நம்ம எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரலான்னு கிளம்பியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, போயிட்டு அங்கே போய் என்ன செய்யலான்னு வீடியோக்குள்ளே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம் நம்ம.
தனியாக உடச்சு வச்சிடலாம், இப்பயே உடச்சு வச்சிடலாம்.
மணிஷ் ரொம்ப சேட்டை பண்ணுது. என்னடா?
இவன் வாய் வாயே இல்லை, மிஷினே தெரியலையே.
அதை என்ன வார்த்தை வருது?
ரேசமியை பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. இன்னும் குளிக்கவே இல்லை. ரேசு வீட்டுக்கு வந்தாச்சு. ஹாய் சொல்லு ரேசு. அங்கே அம்மா டிவி முன்னே நிற்கிறா. ரேசமி மூஞ்ச பாருங்க, கொஞ்சம் கோவத்தில் இருக்கிறா. என் அம்மாட்ட சண்டை போட்டு. எங்கள் அக்கா தோசை ஊற்றிட்டு இருக்கா. காலையில் இன்னைக்கு அக்கா வீட்டில் டிஃபன் தோசை சாப்பிட போகிறோம். வேறு என்ன இருக்கு பார்க்கலாம். மீன் குழம்பு, அப்புறம் சாம்பார். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் அக்கா பால்கோவா செஞ்சு வச்சுருக்காங்க. அதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சூப்பராக இருக்குது. அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து சாப்பிட்டாச்சு தோசையும். இனிமேல் நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ ரேஷ்மி வருவா. வந்தோடனே அவளையும் கூட்டி போகலாம். வீட்டில் யாரும் இல்லையா? ஹேமந்த் ஜாசன்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, எங்கள் அம்மா ஊருக்கு. அதனால் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அதனால் இன்றைக்கி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு காலையில். இனிமேல் சரி எங்கள் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்குது எங்களுக்கு. அப்புறம் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதனால சரி அக்கா வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.